அந்தரியுனோடு சங்கரனு மகிழ் கூற ஐந்தரனு முமையாலும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரு மெண்டிசையில் வேறு மஞ்சனனுமயனாரும் எதிர்கான மங்கையுடன் அரிதானும் இன்பமுர மகிழ் கூற ஐந்து மயிலுடனாடி வரவேணும் அண்டர் மகள் மனவாள புங்கு கடலுடனாக விண்டு வரையல் சாடு பொன் பரவு கதிர் கதிர்வீசு வடிவேளா தண்டரள மணிமார்ப செம்பொன்னில் சரி ரூப தண்டமி மிகுனேய முருகேசா சந்ததமுமடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாள் சூரி பற்றி ஊரசு கொட்டவாரு மையா